வணக்கம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதுசா இன்னைக்கு திருட்டு கடையை திறந்து அங்க உருட்டு கடை அல்வா விற்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. அதுல பாருங்க, ரீல்ஸ்க்காக புதுசு புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கொண்டு வரணுங்கிறதுக்காக, மக்கள் கிட்ட வந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பணுங்கிறதுக்காக கருப்பு சிகப்பு கலர் போட்டு அங்க டிஎம்கே உருட்டு கடை அல்வா. அதுலயும் பாருங்க, இவர் உருட்டுன உருட்டுலயே பெரிய உருட்டு என்னன்னா, அல்வாக்கு பதிலா அதுல பஞ்ச வச்சு மக்கள் கிட்ட வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அவரை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. சேர்ந்த சேர்க்கை அப்படி, அவர் போன கூட்டணி அப்படி, ஒட்டுண்ணி மாதிரி ஒன்றிய அரசு கூட போய் ஒட்டிக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே வந்து இங்க செஞ்சுக்கிட்டு ஒரு பொம்மை மாதிரி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி என்னங்க திருட்டுத்தனமா பண்ணிட்டாரு, என்னங்க அபாண்டமா சொல்றீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடலாம். நல்லா யோசிச்சு பாருங்களேன். கொடநாட்டுல கொலை நடந்துச்சா? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு விடை தெரியல. அப்புறம் நீட்டு தேர்வை ரத்து பண்றதை பத்தி ஒண்ணுமே கேட்காம இங்க தமிழ்நாடு அரசையே வந்துட்டு ஏங்க நீட் தேர்வை ரத்து பண்ணல ரத்து பண்ணலன்னு கேட்டுட்டு இருக்காரு. இதுல எக்ஸ்ட்ரீம் லெவல் என்னன்னா, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு, அதை ஏன் தமிழ்நாடு அரசு குறைக்கல அப்படின்னு கேக்குறாரு. ஏங்க, இதெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதுன்னு கூட தெரியாம இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவரெல்லாம் எப்படி முதலமைச்சரா இருந்திருப்பாருன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆக மொத்தம் இவர் திருட்டுத்தனமா சசிகலா அம்மா, அம்மா சின்னம்மா, சாரி சாரி அம்மான்னு சொல்லக்கூடாதுங்க, சின்னம்மா. அவருக்கு வந்து அவங்க சின்னம்மாவா பெரியம்மாவான்னு தெரியாது. ஆனா அந்த அம்மா கால்ல தவழ்ந்து உருண்டு போய் அந்த அம்மா காலை புடிச்சு ஆட்சிக்கு வந்துட்டு இவரா மக்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர் மாதிரி வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு உருட்டு உருட்டுன்னு இவர் உருட்டிக்கிட்டு கடைசியில உருட்டு கடை அல்வாங்கிற மாதிரி சில விஷயங்களை இங்க கொண்டு வந்திருக்கிறாரு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கல்வி கடனை ஏன் ரத்து பண்ணலன்னு கேக்குறாரு. ஏங்க, இதெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தயவு செஞ்சு யாராவது சொல்லுங்க. உங்க கட்சியில இருக்கிற யாராவது விவரம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இவங்கெல்லாம் எப்படித்தான் இத்தனை வருஷமா அரசியல்ல இருந்தாருன்னு கேட்கறதுக்கே எனக்கே கூச்சமா இருக்கு. இவரெல்லாம் தமிழ்நாட்டுல முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு. அப்புறம் வாக்காளர், இந்த போலி வாக்காளர்களை சேர்த்தாங்க பாத்தீங்களா? அது இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, போலி வாக்காளர்களை சேர்த்து இந்த பிஜேபி ஒன்றிய அரசு ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஃப்ராடுங்க கூட நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில இருக்கிறார். இவர் கூட்டணியில இருந்துகிட்டு அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு கடைசியில திருட்டு பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்களும் வந்து சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு உருட்டு உருட்டுன்னு நம்மள உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல கேட்டுட்டு இருக்க மக்கள் வந்து காதுல வந்து பூ வச்சுக்கிட்டு இல்ல. இங்க மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்க எந்த விஷயத்துல வந்து நீங்க என்னதான் சொன்னாலும் மக்கள் வந்து நீங்க சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நம்புறதுக்கு தயாரா இல்லைங்க. அதுல முக்கியமா இந்த தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு பாத்தீங்களா? அதுல என்ன சொல்றாருன்னா, நானே அத்தனை கொலையும் டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்மளுக்கே அசிங்கமா இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் அரசியல் செய்த இவர் வந்து இன்னைக்கு பயங்கரமா உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்த பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு பாத்தீங்களா? அது எல்லாம் யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பெரிய பதவியில இருக்கக்கூடிய சில பேரினுடைய சொந்தக்காரங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் இந்த தவறுகளை எல்லாம் செஞ்சாங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். ஆனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசியில இன்னைக்கு வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சோ இவர் சொல்ற உருட்டெல்லாம் கேட்கறதுக்கு மக்கள் தயாரா இல்ல. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மக்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம யார்கிட்டயும் போய் கேட்க தேவையில்ல. நீங்க எங்கேயும் போய் சர்வே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற மகளிரையும், ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற படிக்கிற பிள்ளைகளையும், ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஆண்களையும் நீங்க போய் கேளுங்க. இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு மக்களுக்காக எந்த அளவுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. இன்னைக்கு பிள்ளைகள் படிக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு புதுமை பெண் திட்டத்தின் மூலமா மாசம் மாசம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. பெண்களுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க. மகளிருக்கு கட்டணமில்லா இலவச பேருந்து வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ரீசண்டா தாய் அல்லது தந்தையை இழந்து கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு மாசம் மாசம் அவங்களுக்கும் வந்து ஊக்கத்தொகை, அவங்களுடைய வாழ்க்கையில உதவித்தொகையா அவங்க வந்து யார்கிட்டயும் போய் கையேந்த கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமா ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்குமே வந்து வயசான பேரண்ட்ஸ் வீட்டுல இருக்கிற முதியோர்கள் அவங்க, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் போயிட்டு ரேஷன் கடையில அரிசி பருப்பு நின்னு வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாருக்குமே வீட்டுக்கே வந்து பொருட்களை விநியோகம் பண்ற அந்த திட்டத்துல இருந்து இன்னைக்கு எத்தனையோ திட்டம்ங்க. இன்னைக்கு நான் முதல்வன் திட்டம் மூலமா எத்தனையோ பிள்ளைகள் படிச்சு பெரிய வேலைக்கு போயிருக்காங்க. அப்படியெல்லாம் பல திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிற இந்த அரசை பத்தி மக்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க தெள்ள தெளிவா சொல்லுவாங்க, மக்களுக்காக என்னென்ன நல்லதை திராவிட மாடல் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. நீங்க உருட்டுற உருட்டெல்லாம் கேட்கறதுக்கு மக்கள் ஒண்ணும் காதுல பூ வச்சுக்கிட்டு இல்ல. கொஞ்சம் நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் அக்கறையோட பேசுங்க. முழுக்க முழுக்க நீங்க பிஜேபியாவே தயவு செஞ்சு மாறிடாதீங்க. ஏன்னா நீங்களாம் ஒரு பெரிய கட்சியில இருந்து வந்தவங்க அப்படிங்கிறத நாங்க இன்னைக்கு வரைக்கும் கௌரவமா நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்க. அதை நினைச்சு எங்களுக்கு ஓகே, இவங்கெல்லாம் வந்து பெரிய கட்சிகள் எதிர்கட்சியா இருக்கிறாங்க அப்படிங்கறத நினைச்சு நாங்கெல்லாம் இன்னைக்கு பெருமைப்பட்டுட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்க வந்து இன்னைக்கு இவர் பண்ணிட்டு இருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் கேட்கிறப்போ ரொம்ப சங்கடமா இருக்குதுங்க. இப்படிப்பட்ட கட்சி இந்த அம்மையார் எப்படி காப்பாத்தி வச்சிருந்தாங்க, அதெல்லாம் கொண்டு போய் கூறு போட்டு கடைசியில பிஜேபி கிட்ட லீஸுக்கு விட்டுட்டு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கூலிக்கு வேலை செய்யற மாதிரி அவங்க சொன்னதை எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு எதிர்கட்சி தலைவரா இவர் மாறிட்டாரு. மக்களாகிய நாம தான் தெளிவா இருக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.